நாங்கள் இனிமேல் திமுகவையும் காங்கிரஸ் கூட்டணியும் நம்ப தயாராக இல்லை. அது மாதிரி அதிமுக ஏதாவது வாக்குறுதி கொடுத்து அவங்க வந்தால் அடுத்து த- ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெயும் தேங்காயும் பொதுமக்களுக்கு மானிய விலையில் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்னு நினச்சா அவங்களும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க தயாரில்லை. அதனால் டி எஸ் பிரபுராஜா, நாம் என்கிற தேசிய விவசாயிகள் விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய மாநில தலைவர். இந்த அமைப்பினுடைய தேசிய தலைவர் முன்னாள் சிபிஐ இயக்குனர் மிஸ்டர் டிஆர் கார்த்திகேயன், திரு டிஆர் கார்த்திகேயன் அவர்கள், ராஜீவ்காந்தி கொலை விசாரிச்சவர் அவர். நாம் இயக்கத்தின் சார்பில் கோவையில் மாநில செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கி நாடு முழுக்க தென்னை விவசாயிகளோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. காரணம் வந்து லேபர் இல்லை. நூறு நாள் வேலை வாய்ப்பை கொண்டு வந்து விவசாயத்தை முடிச்சிட்டாங்க. அதுக்கு முதல் காரணம் இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். நூறு நாள் வேலை வாய்ப்பை கொண்டு வந்து விவசாயத்தை முடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது காங்கிரஸ் திமுக கவர்மெண்ட்டு தான். அவங்களுடைய தேர்தல் அறிக்கை பார்த்தோம். அந்த தேர்தல் அறிக்கை எல்லாமே விவசாயத்துக்கு விரோதமாக இருக்குது, பொதுமக்களுக்கு விரோதமாக இருக்குது. நடக்கக்கூடாத கற்பனையான விஷயங்களை நிறையா திமுகவும் காங்கிரஸும் கொடுத்துருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் தென்னை விவசாயிகள் பொருளாதாரத்தில் மேம்படணுங்கிறதுக்காக தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடையில் கொடுக்கணும்னு பலமுறை பலகட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கோம். ஆனால் அந்த போராட்டங்கள்லாம் செவிடன் காதில் ஊதுற சங்கு மாதிரி போயிருக்குது. அதனால் நாங்கள் இனிமேல் திமுகவையும் காங்கிரஸ் கூட்டணியும் நம்ப தயாராக இல்லை. அது மாதிரி அதிமுக ஏதாவது வாக்குறுதி கொடுத்து அவங்க வந்தால் அடுத்து த- ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெயும் தேங்காயும் பொதுமக்களுக்கு மானிய விலையில் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்னு நினச்சா அவங்களும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க தயாரில்லை. அதனால் எங்களுக்கு உறுதியாக வாக்குறுதி கொடுத்த நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கள் இறக்க அனுமதிப்போம், தென்னை விவசாயிகளுக்கான அனைத்து பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணுவோம்னு சொன்ன அண்ணாமலை அவர்களுக்கும் பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாம் இயக்கம் முழு ஆதரவை தெரிவித்து தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து இந்த கட்சி கூட்டணி இந்த கட்சி வேட்பாளர்களும் கூட்டணி வேட்பாளர்களும் வெற்றி பெறுவதற்காக நாம் இயக்கம் முழுமையாக பாடுபடும் என்பதை இந்த செயற்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். விவசாயிகளுக்கு அறுபது வயசுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்க வேண்டும் என்பதுதான் நாம் இயக்கத்தின் கோரிக்கையாகும். அரசாங்க அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு பென்ஷன் என்கின்ற பெயரில் அள்ளி கொடுக்கிறார்கள். இந்த நாட்டு உணவு உற்பத்தியை மேற்கொண்டு அனைத்து நபர்களுக்கும் உணவை வழங்குகின்ற விவசாயிகளுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் என்பது நியாயமான தொகையாக இருக்கும். அறுபது வயசுக்கு மேற்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.